பொதுவாக சர்க்கரை நோயாளிகள் வந்து எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா உணவு முறை தான் நம்பர் ஒன்னில் இருக்குது. ஆராய்ச்சிகளில் பூராமே என்ன தெரியுது அப்படின்னா, பொது நான் வந்து உலகம் முழுக்க சொல்லலை, தென்னிந்திய உணவு முறையை பொறுத்தவரை உணவு முறை தான் முதல் காசாக இருக்குது. ஒரு வீட்டில் எல்லாரும் என்ன சாப்பிட்றாங்கிறத பொறுத்து தான் அந்த வீட்டில் வந்து நீரிழிவு இருக்குது, உடல் பருமன் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. ஸோ உடல் பருமன் நீரிழிவு இருப்பவர்கள் எந்த மாதிரி உணவு முறையை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னா, மாவுச்சத்து குறைவான உணவு முறை. இது உலகம் பூரா அக்செப்ட் பண்ணப்பட்ட ஒரு மெத்தடு. மாவுச்சத்து ஏன்னா கார்போஹைட்ரேட் வந்து நம்மளுடைய உணவு தட்டில் தொண்ணூறு சதவீதம் ஆக்கும் ஆக்கிரமிச்சிருக்கு. ஆனால் ஒரு பாதுகாப்பான வரைமுறைப்படி அதை ஐம்பது சதவீதமாக குறைக்க வேண்டும். ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரம் கலோரி தேவை அப்படின்னா நம்ம இப்போ ஆயிரத்தி அறநூறு முதல் ஆயிரத்தி எட்நூறு க கிலோ கலோரி உணவுகளை வந்து மாவுச்சத்து மூலமாக மட்டுமே பெற்று வருகிறோம். காலையில் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து வாங்க, நீங்களே உங்களுக்கே சொல்கிறேன், காலையில் நாலு இட்லி அஞ்சு இட்லி சாப்பிட்றோம். மத்தியானம் ஒரு இரண்டு மூன்று முறை சோறு போட்டு சாப்பிட்றோம். நைட்டு திருப்பி ஒரு நாலு தோசை. இதற்கு இடையில் பசிக்கும்போது ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி குடிக்கிறோம். இதுக்கு நடுவில் டீ காஃபி குடிக்கிறோம். அது எல்லாத்துலேயுமே இனிப்பு, ஜீனி போட்டோம், நாட்டு சக்கரை போட்டோம், கருப்பட்டி போட்டோம், எந்த ரூபத்துலேயும் மாவுச்சத்து தான் உள்ளே வருது. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் ரெண்டாயிரம் கலோரி சாப்பிட்ணுன்னா ஆயிரம் கலோரி மட்டும் கார்போஹைட்ரேட்ஸ் ஒதுக்கிட்டு மிச்சம் ஆயிரம் கலோரியை வந்து நீங்கள் புரதச்சத்து உள்ள கொழுப்பு சத்து, ஆரோக்கியமான கொழுப்பு சத்து நிரம்பிய உணவுகளுக்கு ப ப பகிர்ந்தளித்தால் நீரிழிவு வந்து ஐம்பது பர்சன்ட் கட்டுக்குள்ளே வந்துடும். ஸோ எப்படி நம்ம குறைக்கிறது அப்படின்னா, தானியங்களையே முழுமையாக சார்ந்து நம்ம உணவு தட்டு இருக்குது. அதை வந்து தானியங்கள்கிட்ட முதல்ல எடுக்கணும். சரி, தானியங்கள் எடுக்கணும்னா நான் அடுத்து சிறுதானியம் போகிறேங்கிறாங்க. சிறுதானியங்களுக்கும் அதே மாதிரி எஃபெக்ட் தான். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவு அரிசியை விட கொஞ்சம் கம்மியாக குளுக்கோஸை ஏற்றும், மெதுவாக ஏற்றுமே தவிர, நீங்கள் இங்கே நூறு கிராம் சாப்பிட்றது அங்கே நூறு கிராம் சாப்பிட்றது ஒன்று தான். நீங்கள் எல்லாத்துலேயும் அளவை குறைக்கணுங்கிறது தான் முக்கியம். குவான்டிட்டியும் குறைக்கணும். குவாலிட்டியை மட்டும் மாற்றிட்டு நான் இங்கே வந்து சோறு மூணு தடவை போட்டு சாப்பிட்ட மாதிரி அங்கே சிறுதானியம் மூணு தடவை போட்டு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் முதல்ல குறைந்ததை போன்று தெரியுமே தவிர நீண்ட நாட்களுக்கு அது உதவாது. ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் வரைக்கும் நல்லா குறையிற மாதிரி இருக்கும். திருப்பியும் பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம ஆளுங்க நம்ம நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அரிசிக்கு நம்ம மக்கள்லாம் வந்து அடிமையாக இருக்கிறாங்களேன்ட்டு டாக்டர்ஸ்லாம் கோதுமையை சொன்னாங்க. கோதுமை சாப்பிடுங்க, சப்பாத்தி சாப்பிடுங்க அப்படின்னா, சரி சப்பாத்தி சாப்பிட்டா கம்மியாக சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வட இந்தியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வந்து நல்லா வெளுத்து வாங்குவாங்க. அவங்கக்கிட்ட போய் நீங்கள் தோசை சாப்பிடுங்கன்னு சொன்னால் கம்மியாக சாப்பிடுவாங்க. இது இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, அதில் கோதுமையிலேயே தோசை, பூரி, பரோட்டா, இப்படி வந்து நம்ம ஜென்ரேஷன் மாறி இருக்குது. நீங்கள் வந்து கோதுமைன்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த மாதிரி சாப்பிட்றாங்க. அதனால் கோதுமையோ அரிசியோ சிறுதானியமோ எந்த விஷயமா இருந்தாலும் அளவை வந்து நம்ம குறைக்கணும். இப்போ நீங்கள் காலையில் நாலு இட்லி சாப்பிட்ட இடத்துல அதை ரெண்டு இட்லியாக மாற்றிட்டு அதனுடன் ஒரு ரெண்டு ஆம்லேட் இல்லை ரெண்டு அவிச்ச முட்டை, எது உங்களுக்கு பிடிக்குமோ அதை நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒரு சைவ பிரியற சைவம் மட்டும் சாப்பிட்ற ஆளாக இருந்தீங்க அப்படின்னா அது கூட வந்து ஒரு நல்ல ஒரு சோயா சென்னா அந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை ஒரு கடலை இந்த மாதிரி சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு வந்து மாவுச்சத்தை குறைக்கிறோம், கூட வந்து நல்ல ஒரு கொழுப்பு சத்தையும் புரதச்சத்தையும் கொண்டு வரோம். மத்தியானம் சோறோடைய போர்ஷன்ஸு மூணு போர்ஷன் ஏற்கனவே சாப்பிட்டுட்டு இருந்த இடத்துல அதை ஒரு போர்ஷனாக குறைச்சிட்டு கூட வந்து தயிர் இல்லை நல்ல ஒரு காய்கறிகள், நிறைய காய்கறிகளில் வந்து ஃபைபர் நிறையா இருக்குது, நார்ச்சத்து. இந்த நார்ச்சத்து என்ன பண்ணுதுன்னா சுகர் ஏறுறதை மெதுவாக ஏற்றுது. அதே மாதிரி நம்மளுடைய குடலுக்கும் போய் நல்ல ஒரு டயபெட்டிஸ்க்கு எதிரான நிலையை வந்து நம்ம குடல்களில் ஜீரண மண்டலத்தில் ஏற்படுது. அதனால் காய்கறிகள் பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி நுகர்வே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. அதை வந்து ஒரு நாளைக்கு ஒரு கால் கிலோ அளவு காய்கறிகள் நம்ம வந்து நார்ச்சத்து மிகுந்த காய்கறிகள் சேர்க்கணும். அதில் மண்ணுக்கு அடியில் விளையிற காய்கறிகளை நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு, ஏன்னா அதில் வந்து மாவுச்சத்து அதிகமாக இருக்குது. கீரை இந்த மாதிரி காய்கறிகள், அது லீஃபி வெஜிடபிள்ஸ்ன்னு சொல்கிறோம், அதிலெல்லாம் பார்த்திங்கன்னா மாவுச்சத்து குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருக்குது. அதையெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிட்டு கூட வந்து மாமிசம் கொஞ்சம் போல் எடுத்துக்கலாம். ஒரு நூறு கிராம் நூற்றி ஐம்பது கிராம் டெய்லி எடுத்துக்கலாம். நைட்டு வந்து ஒரு ரெண்டு தோசை அந்த மாதிரி நறுக்குன்னு சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பால், அந்த பால் வந்து கொஞ்சம் வயிறுக்கு ஃபில்லர்ஸாக இருக்கும். அதை சாப்பிட்டுட்டு அப்பையும் கூட ஏதாவது ஒரு பயறு இந்த மாதிரி விஷயங்களை போட்டோம் அப்படின்னா டெய்லியும் வந்து நம்ம ப்ரோட்டீனும் நமக்கு தேவையான அளவு கிடச்சிரும். தேவையான அளவு கொழுப்பு சத்து, அது வந்து தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணி செய்கிறது, நெய் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறது. அப்படிலாம் வந்தால் நெய்லாம் பார்த்திங்கன்னா நூறு மில்லி யூஸ் பண்ணால் நூறு கிராமும் கொழுப்பு சத்து தான். அதனால் கம்மி, அதவும் தேவையான அளவு யூஸ் பண்ணணும், அடித்து எடுத்து ஊற்றிடக்கூடாது. நடுவில் ஸ்நாக்ஸு, எனக்கு வந்து பசிக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் பிஸ்கட் சாப்பிட்றாங்க நீரிழிவு நோயாளிகள், அது செய்யக்கூடாது. நீ அதுக்கு பதிலாக என்ன சாப்பிட்லாம் அப்படின்னா ஒரு ஐம்பது கிராம் நிலக்கடலை சாப்பிட்லாம், கொய்யா காய் சாப்பிட்லாம். கொய்யாலேயே பழம் சாப்பிட்டா சுகர் நல்லா ஏறும். ஏன்னா பழங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்ரோஸ் இருக்குது. சுக்ரோஸ் வந்து உள்ள ரத்தத்தில் போகும்போது அதுவும் குளுக்கோஸாக தான் மாறுது. அதனால் பழங்களாக சாப்பிடும்போது நீரிழிவு நோயாளிகளை பொறுத்த வரைக்கும் நீரிழிவு கண்ட்ரோல் இல்லாமல் போகிறது தான் பார்க்குறோம். அதனால் கொய்யா காய், வெள்ளரிக்காய், நெல்லிக்காய், தேங்காய் இதெல்லாம் வந்து ஸ்நாக்ஸாக, பாதுகாப்பான ஸ்நாக்ஸாக நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லை முளை கட்டிய பயிர்கள், அப்புறம் நிலக்கடலை, அதுக்கப்புறம் கொண்டக்கடலை, சுண்டல், இந்த மாதிரி விஷயங்களையும் ஐம்பது கிராம் அளவுக்கு, அதுலேயும் அளவுக்கு மீறினால் வந்து சுகரை ஏற்றும். ஐம்பது கிராம் அளவுக்கு தினசரி சாயந்தர நேரத்தில்.